எழுபத்தி ஓராவது கொஸ்டின், யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்று பாடியவர் திருமூலர். எழுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என்னும் பாடலை பாடிய சித்தர் கடுவெளி சித்தர். எழுபத்தி மூணாவது கொஸ்டின், சித்தர்களில் ஆதி சித்தர் யார்? திருமூலர். எழுதப்படாத பாடல் டேஸ் எனப்படுகிறது. நாட்டுப்புற பாடல். எழுபத்தி அஞ்சாவது கொஸ்டின், குறவஞ்சி என்பது சிற்றிலக்கியம். எழுபத்தி ஆறாவது கொஸ்டின், தமிழ் விடுதூது நூலின் பாட்டுடைத் தலைவன் மதுரை சொக்கநாதர். வீரமாமுனிவர் இயற்றிய நூல் தேம்பாவணி. எழுபத்தி எட்டாவது கொஸ்டின், மடலேறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் யார்? திருமங்கை ஆழ்வார். எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தேம்பாவணியின் பாட்டுடைத் தலைவன் சூசைமாமுனிவர். அதுக்கப்புறம் எண்பதாவது கொஸ்டின், அகநானூறு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? அகநானூறு எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. இந்நூலினை எட் நெடுந்தொகை என்றும் அழைப்பர். இது பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்டது. இதில் சரியான கூற்று வந்து ஒன்று ரெண்டு நாலு தான். மூணாவது தப்பு. ஏன்னா இது வந்து அகநானூறு வந்து எட்டு தொகை நூல் தான், பத்து பாட்டு நூல்களில் வராது.